Bismillah, alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. Allahumma anfa'na bima 'allamtana wa 'allimna ma yanfa'una wa zidna ilma. Alhamdulillah, இன்னைக்கு நம்ம குறில் நெடில் பற்றி பார்க்கலாம். அரபியில் குறிலை ஹரக்காத்துன்னு சொல்கிறாங்க, நெடிலை மத்துன்னு சொல்கிறாங்க. தமிழில் நம்ம அ ஆ இ ஈ உ ஊ க கா கி கி கு கு அப்படி குறிலையும் நெடிலையும் மாற்றி மாற்றி நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அரபியில் குறில ஹரக்காத்துன்னு ஒரு தனி பாடமாகவும் நெடில மத்துன்னு ஒரு தனி பாடமாகவும் பயிற்சி தர்றாங்க. ஒரு எழுத்துக்கு மேலே கோடு போட்டால் அது அகரத்துக்கான குறியீடு, அதை ஃபத்ஹான்னு சொல்கிறாங்க. ஒரு எழுத்துக்கு கீழே கோடு போட்டால் அது இகரத்துக்கான குறியீடு, அதை கெஸ்ரான்னு சொல்கிறாங்க. ஒரு எழுத்துக்கு மேலே சுழிச்சு விட்டால் அதை வந்து உகரத்துக்கான குறியீடு, அந்த சுழிச்சு விடுறத தொம்மான்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு தமிழில் இத்து ப்ளஸ் அ தன்னு சொல்லுவோம். அரபியில் தாக்கு மேலே ஒரு கோடு போட்டு த ஃபத்ஹா தன்னு சொல்கிறாங்க. தமிழில் இத்து ப்ளஸ் இ தீன்னு சொல்லுவோம். அரபியில் த கேஸ்ரா தீன்னு சொல்கிறாங்க. தாக்கு கீழே ஒரு கோடு போட்டு த கேஸ்ரா தீன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இத்து ப்ளஸ் ஊ தூன்னு சொல்லுவோம். அரபியில் தாக்கு மேலே சுழிச்சு விட்டுட்டு த தொம்மா தூன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஹரக்காத்துகள், த தி தூ அதுக்கான குறியீடுகள். அதே மாதிரி நெடிலுக்கு நம்ம என்ன செய்வோம், இத்து ப்ளஸ் ஆ தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே அந்த தாக்கு மேலே ஒரு கோடு போட்டு பக்கத்தில் ஒரு அலிஃபையும் சேர்த்து தா ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் தா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நெடிலாக ஆக்குறாங்க. குறியில நெடிலாக ஆக்குறதுக்கு எக்ஸ்ட்ராவாக அந்த அகரத்துக்கான குறியீடோட ஒரு அலிஃபையும் சேர்க்குறாங்க. அது மாதிரி நம்ம தமிழில் இத்து ப்ளஸ் ஈ தீன்னு சொல்லுவோம். அவங்க த கேஸ்ரா தீ அதோட ஒரு யாவை சேர்த்து த கேஸ்ரா யா சுக்கூன் தீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இகரத்துக்கான குறியீடோட ஒரு யாவையும் சேர்த்து அதை வந்து நெடிலுக்கான யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து இத்து ப்ளஸ் ஊ தூன்னு நம்ம சொல்லுவோம். இந்த தூன்னு போடும்போது கூட ஒரு தொடக்காலையும் நம்ம போடுவோம். அதே மாதிரி ஒரு வாவு போட்டு தூ ஓட ஒரு வாவு போட்டு தூ ஆக்குறாங்க. த தொம்மா வாவு சுக்கூன் தூ அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க.
இப்படி துணைக்கால் போல சேர்க்கப்படும் கூடுதலான அலிஃப், வாவ், ய இது எல்லாத்தையும் வந்து அலிஃப் மத், வாவ் மத், ய மத் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அரபியில் குறில்னா என்ன, அரபியில் நெடில்னா என்ன, குறிலுக்கான குறியீடுகள் என்ன, நெடிலுக்கான குறியீடுகள் என்ன அப்படின்றத நம்ம நல்லா விளங்கியிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போது நான் சில வார்த்தைகளை கொடுக்குறேன், அதில் மத் எது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதை நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.